ஸோ நாம ஜோசப் அவருடைய லைஃப்ல இருந்து தொடர்ந்து சில காரியங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். யோசேப்பினுடைய வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னா, நாம இன்னைக்கு சொல்ற இந்த ஃபெய்த் டீச்சிங், கிரேஸ் டீச்சிங் எதை குறித்தும் அவன் செயல்பாட்டு முறைக்கு கொண்டு வந்தா நம்ம பார்க்க முடியல. அதாவது விசுவாச அறிக்கை பண்ணா, நான் ஒரு நாள் பிரதமர் ஆவேன், நான் ஒரு நாள் பிரதமர் ஆவேன், என்னை கர்த்தர் அங்க கொண்டு போய் சேர்ப்பார் அப்படின்னு அவன் யாருக்கிட்டையும் சொன்ன மாதிரியோ அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணுமே தெரியல. அவனுடைய வாழ்க்கை எப்படி வந்து குழியிலிருந்து கோபுரத்துக்கு உயர்ந்தது, அவனுடைய வாழ்க்கை எப்படி குப்பை மேட்டிலிருந்து அவன் ஒரு பிரதம மந்திரியாக மாறினான், எப்படி வெறுக்கப்படுகிற ஒரு சகோதர சூழ்நிலையிலிருந்து ஆராதிக்கப்படுகிற ஒரு இடத்திற்கு அவன் கொண்டு போகப்பட்டான் அப்படின்னு பார்க்கும்போது நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்கள்ல கிருபை உண்டானது அப்படின்னு போட்டிருக்கு. அந்த கிருபைன்ற வார்த்தை கூட ஆஹ் யோசேப்பினுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்க முடியல. கிருபை இருந்தது உண்மைதான், ஆனா அப்படி இருந்ததாக சொல்லப்பட்டு நம்ம பார்க்க முடியல. ஏன்னு சொல்லி சொன்னா அவன் எங்கேயும் ஜெபிச்சதாக நம்ம பார்க்க முடியல. அவன் எங்கேயும் ஆண்டவரே எனக்கு ஏன் இந்த நிலைமை அப்படி கேள்வி கேட்டதாக, ஒரு கிதியோனை போல கேள்வி கேட்டதாக நம்ம பார்க்க முடியல. ஆஹ் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில எப்படி அவன் மாறினான் அப்படின்னு சொல்லி சொன்னா, he was always transformed himself to the next available promotion. அடுத்து அவனுக்கு வரக்கூடிய ப்ரொமோஷனுக்கு அவன் ஏற்கனவே தன்னை ஆயத்தமாக்கி வைத்திருந்தான். அது பிரதமரா இருந்தாலும் சரி, அது ஜெயிலுக்கு போறதா இருந்தாலும் சரி, அது பார்வோன் வீட்டு அட்மினிஸ்ட்ரேட்டரா இருக்கிறதா இருந்தாலும் சரி, அவன் தனக்கு வரப்போகிற அடுத்த சூழலை கையாளக்கூடிய விதத்திலே தன்னை மாற்றி வைத்திருந்தான். அதுதான் யோசேப்பினுடைய லைஃப்ல நம்ம பார்க்கிறோம். அவன் ஒருபோதும் தன்னை விக்டிமா நினைக்கவே இல்லை. பரிதாபத்துக்குரியவனாக, எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குது அப்படின்ற கேள்வி கேட்கிறவனாக, தன்னையே கேட்கிறவனாக, அல்லது தேவனை கேட்கிறவனாக, அல்லது பிசாசின் மேல் பழி சுமத்துகிறவனாக, இப்படி எதுவுமே நம்மளால ஆஹ் யோசேப்புடைய லைஃப்ல பார்க்க முடியல. கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அது ஒண்ணுதான் நம்ம லைஃப் யோசேப்போட லைஃப்ல பார்க்க முடியுது. எங்க பார்த்தாலும் தேவன் அவனு யோசேப்போட கூட இருந்தார், தேவன் யோசேப்போட கூட இருந்தார். இது ஒரு விஷயம் பார்க்க முடியுது. ரெண்டாவது, அவன் லைஃபை எப்படி அவன் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கிட்டான், எங்க டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணான்னு சொன்னா அதை தான் நம்ம போன வாரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிறோம். கிரைசிஸ் சிச்சுவேஷன்ல ஒவ்வொரு சிக்கலான சூழ்நிலையிலையும் அவன் வெளியே வரும் பொழுது அடுத்த கட்ட லெவலுக்கு வர்றான். குழியில தூக்கி போட்டா அடுத்து ஒரு பார்வோனுடைய ஒரு கவர்னர் விட்டு அட்மினிஸ்ட்ரேட்டரா அவன் அடுத்த சீன்ல பாக்குறோம். ஜெயில தூக்கி போட்டா அடுத்தது அவன் ஒரு பிரைம் மினிஸ்டரா நம்ம பாக்குறோம். ஸோ ஒவ்வொரு கிரைசிஸ் சிச்சுவேஷனும் அவனுக்கு ஒரு ப்ரொமோஷனை தர்றதா நம்ம பாக்குறோம். ஸோ எப்படி நாம அவன் பாருங்க, ஃபர்ஸ்ட் விக்டிமா இல்ல, ரெண்டாவது அவன் நான் வந்து இப்படி ஆக போறேன் அப்படின்னு ஃபெய்த் கன்ஃபெஷன்லாம் பண்ணல. But he knows the laws, எப்படி பேசணும் அப்படிங்கிறத அவன் அறிந்திருந்தான்.
ஈவன் நீங்க பாருங்க, ராஜா கிட்ட போய் அவன் எப்படி பேசுறான் பாருங்க. இந்த சொப்பனத்துக்கு எனக்கு அர்த்தம் தெரிஞ்சிருச்சு, ஆண்டவர் அவனுக்கு அர்த்தத்தை சொல்லிட்டாரு, அவன் ஆஹ் தேவன் பார்வோனுக்கு மங்களகரமான உத்தரவு சொல்வாராக அப்படின்னு சொல்லிட்டு அவன் உத்தரவு சொல்றான். சொன்ன பிறகு ஆஹ் ராஜா நீங்க என்ன ரிலீஸ் பண்ணீங்கன்னா நான் வேணா உங்களுக்கு இதுக்கெல்லாம் எப்படி செய்யணும், இந்த ஏழு வருஷம் பஞ்சத்தை எப்படி நீக்கணும்னு நான் வேணா உங்களுக்கு இருந்து செய்யறேன் அப்படின்னு சொல்லி தன்னை பிரசன்ட் பண்ணல. யாராவது ஞானமுள்ள ஒரு மனுஷன் இருந்தான்னா அவனுக்கு இப்படி செய்யுங்க அப்படின்னு சொன்னானே தவிர தன்னை தன்னுடைய விடுதலைக்காகவோ, ராஜா நான் இந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் சொன்னா எனக்கு என்ன கிடைக்கும், நீங்க எனக்கு வந்து நான் வந்து தவறாக இந்த சிறைச்சாலையில போடப்பட்டிருக்கிறேன், ஆகவே என்னை வந்து நீங்க விடுவிச்சிருவீங்களா, இந்த மாதிரி அவன் பேரம் பேசவே இல்லை. நான் யோசித்து பாக்குறேன், நானா இரு நான் நானா இருந்தா, நான் ஜெயில இருந்தா எனக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது, ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது முதல்ல நான் போய் சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்ல மாட்டேன். முதல்ல ஒரு ரெக்வஸ்ட் வைப்பேன் நான். கனம் பொருந்திய ராஜாவே, மகிமை பொருந்திய ராஜாவே, சிறந்தவரே, அண்டங்காக்காவே, ஏதாவது ஒண்ணு சொல்லி என்ன பண்ணுவோம், நம்ம ராஜாவெல்லாம் நல்லா புகழ்ந்து நமக்கு நல்லா ஒர்ஷிப் பண்ண தெரியும் பாருங்க. நம்ம ஆண்டவரை ஒர்ஷிப் பண்றதே ஏதாவது கிடைக்கும் தானே. நமக்கு திரும்ப திரும்ப சொல்றதே, உன் வாயை விரிவாய் திற, கர்த்தர் அதை நிரப்புவார். நிரப்ப மாட்டார்னா நம்ம திறக்க கூட மாட்டோம். நிரப்புவார்னு சொல்லிதான் திறக்கவே வைக்க வேண்டியிருக்குது வாயை. அப்ப ஏதாவது கிடைக்குமான்றதுக்கு தான் டிரான்சாக்ஷன் பேசிஸ்ல தான் நம்ம எதுவுமே செய்யறோம். நம்ம பண்ற ஜபங்களா இருக்கட்டும், நம்ம பண்ற ஊழியங்களா இருக்கட்டும், எதுவுமே நமக்கு என்ன கிடைக்கும், டிரான்சாக்ஷன் பேசிஸ் வந்து ரொம்ப ஆஹ் முக்கியமானதாக இருக்கிறது. ஆனா யோசேப்பு டிரான்சாக்ஷன் பேசிஸே யோசிக்கல. அவன் வந்து வேற ஒரு ஃபார்மேட்ல அவனோட லைஃப் வச்சிருக்கிறான். என்கிட்ட ஒருத்தர் உதவி கேட்கிறாரு, அந்த ராஜா நல்லவரா கெட்டவரா, அநியாயம் பண்றவரா, அவரோட சட்டத்திட்டங்கள் சரியா, இப்படி யார நினைச்சாலும் ஜெயில போட்டுற முடியுமா, நான் அதுல பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு விக்டிமு, இந்த எனக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது இந்த ராஜ்யத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு. அவனுக்கு அந்த கிடைச்ச சந்தர்ப்பத்தை அவன் அப்படிலாம் யோசிக்கல. அவன் சொல்றான், ராஜா இதுதான் நீங்க கேட்ட சொப்பனத்துக்கு அர்த்தம், நான் சொல்லிட்டேன், இப்ப நீங்க ஒரு நல்ல புத்திசாலிய ஒரு ஞானம் உடையவனை வைங்க அப்படிங்கிற. அப்ப அவன் ஒரு ஒரு விக்டிம் ஸ்டேஜ்ல இல்ல, மேனிஃபெஸ்டர் ஸ்டேஜ்லயே அவன் தடைப்பட்டு நிற்கல.